Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
மீண்டும் தமிழக பாஜக தலைவர் ஆகிறாரா தமிழிசை? கமலாலய வட்டாரம் என்ன தெரிவிக்கிறாங்க? இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒவ்வொரு கட்சியும் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கட்சியோட தலைமைகளும் தேர்தல் முடிவுகள் தொடர்பான ஆய்வுகள், நிர்வாகிகள் மாற்றம் அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேசிய கட்சியான பாஜகவும் மாநில மற்றும் மாவட்ட அளவுல நிர்வாகிகளோட மாற்றத்துக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் கமலாலயத்துல இருக்கக்கூடிய சீனியர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட ஒரு கட்டம் தான் அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்தா திமுகவுக்கு ஒரு இடத்துல கூட வெற்றி இல்லாம போயிருக்கும் அப்படின்றத என்னால தெளிவா கூற முடியும். இன்னும் சொல்ல போனா கூட்டணி அப்படின்றது ஒரு அரசியல் வியூகம் தான். தமிழ்நாட்டுல அகில இந்திய அளவிலும் ஒவ்வொரு கட்சியிலும் அதை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டுல பாஜக சரியான கூட்டணி அமைக்க தவறி இருக்கு அப்படின்னு பேசி இருக்கக்கூடிய முன்னாள் ஆளுநர் தமிழிசை, எதிர்கட்சி இணையதள வாசிகளை எதிர்ப்பது மாதிரி தான் உட்கட்சியில இருக்கக்கூடிய இணையதள வாசிகளையும் நான் விமர்சிக்கிறேன். உள்ள நடக்கக்கூடிய கட்சி பிரச்சனைகள், கட்சியோட தலைவர்களை தவறா எழுதுனீங்க அப்படின்னா முன்னாள் மாநில தலைவர் அப்படின்ற முறையில கடுமையா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும்னு நான் எச்சரிக்கிறேன். நான் கடுமையா உழைக்கிறதுக்காக தான் இந்த வந்திருக்கேன். நான் கவர்னரா இருக்கணுமா இல்ல தலைவரா இருக்கணுமா அப்படின்றத நான் தான் முடிவு செய்யணும். நான் ஆல்ரெடி முடிவு செஞ்சுட்டேன். தமிழ்நாடு களத்துல தான் நிப்பேன். மீண்டும் நான் மாநில தலைவராகிறது அப்படின்றது என்னோட கையில இல்ல அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இப்படி தமிழிசை பேசியிருக்கிறத வச்சு மாநில தலைமையும் மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து பரபரத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் தமிழ்நாட்டுல பாஜக மாநில தலைவராக போகிறாங்களா தமிழிசை, அல்லது மாநில தலைமை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற கேள்விகள் வந்து கமலாலயத்துக்குள்ளேயே இருக்கு. அப்படி ஒரு சில சீனியர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குவோம், இரட்டை இலக்கத்துல வெற்றி பெறுவோம் அப்படின்னு தலைமை சொன்னதை தொண்டர்கள் மட்டுமல்ல டெல்லி தலைமையும் முழுவதுமாக நம்பி இந்த தேர்தலில் அவங்களோட ஒத்துழைப்பு தந்தாங்க. ஆனா அனைத்து தொகுதிகள்லையும் தோல்வியை சந்திச்சதோட பதினோரு தொகுதிகள்ல டெபாசிட்டையும் இழந்திருக்கு பாஜக. இது மனதளவுல தொண்டர்களை சோர்வடைய செஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்களை போல தமிழ்நாட்டிலையும் நல்ல பலமான கூட்டணியா இருந்ததை மாநில தலைமை தான் அது உடைச்சிருச்சு. சீனியர்களை இங்க யாருமே மதிக்கிறது இல்ல. ஆடியோ வீடியோ விவகாரங்கள் மூலமா கட்சியில பலருமே வந்து கட்டம் கட்டப்படுறாங்க. தலைமையை எதிர்த்தவர்களை வாரும் நிர்வாகிகள் மூலமா அவதூறா பேச வச்சாங்க. அமித்ஷா மோடிக்கு நெருக்கமாக தன்னை காட்டி கொண்டதுனால தலைமைக்கு எதிராக புகார் கொடுக்கவே பலருமே பயப்படுறாங்க. தமிழ்நாட்டுல பாஜக அப்படின்னு இல்லாம தான் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தன்னைத்தானே ப்ரொமோட் செய்யறதை வந்து குறிக்கோளா கொண்டுகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தொடர்ந்து நாங்க டெல்லிக்கு புகாரா அனுப்பியுமே அவங்க யாருமே இதை கண்டுக்கல.
இப்போ இதற்கான விலையை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் தமிழ்நாட்டுல பாஜகவோட உண்மை நிலவரம் என்ன அப்படின்றது. அதனால தலைமை மாற்றத்தை வந்து அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த ஒரு சீனியர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த சூழலை பயன்படுத்தி தமிழிசை, வானதி சீனிவாசன், ராம சீனிவாசன், கருப்பு முகானந்தம், ஸ்ரீதர் வேம்பு, நயினார் நாகேந்திரன் அப்படின்னு பலருமே வந்து மாநில தலைப்பு பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தங்களுக்கு நெருக்கமான வழிகள்ல டெல்லியை வந்து அணுகி இருப்பதா வந்து சொல்றாங்க சீனியர்ஸ். மற்றொரு தரப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட வாக்கு சதவீதம் அப்படின்றது வந்து உயர்ந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட கடுமையான உழைப்பு தான் இந்த உயர்வுக்கு காரணம். இப்படியே போனா நிச்சயம் வருங்காலத்துல தமிழ்நாட்டுல பாஜகவோட வளர்ச்சி ரொம்ப அபாரமா இருக்கும் அப்படின்னு பிரதமர் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களோட ஆலோசனை கூட்டத்திலேயே பேசியிருக்காரு. அண்ணாமலை மீது மோடி எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்றத இது வந்து காட்டுது. அவர் சொன்னது போலவே பாஜக பதினோரு சதவீதத்துக்கும் மேல் வாக்குகள் வாங்கியிருக்கு. மத்தியில் ஆட்சி அமைப்பது தொடர்பா டெல்லியும் இப்ப பிஸியா இருக்காங்க. எனவே இப்ப வரைக்கும் மாநில தலைமை மாற்றுவது குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கல. சீனியர்கள் சிலர் இந்த தேர்தல் தோல்வியை பயன்படுத்தி முக்கிய பொறுப்புகளுக்கு காய் நகர்த்திக்கிட்டு வராங்க, அவங்க கிளப்பி விடக்கூடிய தகவல் தான் இது அப்படின்னு சொல்லி மற்றொரு தரப்பினர் சொல்றாங்க. எது எப்படியோ இப்போதைக்கு தமிழ்நாட்டுல பாஜக மாநில தலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, தமிழிசையும் அந்த எண்ணத்துல இல்ல அப்படின்றதையும் வந்து அவங்க பேசியிருக்காங்க. கூடிய விரைவில் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.